வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு வணக்கம். Gokul C A Universe YouTube சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் டாபிக் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஜென்ரலாகவே போட்டித் தேர்வுகளில் விளையாட்டில் ஒரு கொஸ்டின் மேக்ஸிமம் கேட்பாங்க. ஒரு சில எக்ஸாம்ஸில் ரெண்டு கொஸ்டினே கேட்டிருக்காங்க. நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு விளையாட்டில் ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் கம்பல்சரி இருக்கும். ஓகேவா? நம்ம இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், படிச்சுட்டு இருக்கோம் எல்லாருமே. இந்த குரூப் ஃபோர்லேயும் ஒரே ஒரு கொஸ்டின் வந்து விளையாட்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த விளையாட்டுன்றது நேஷ்னலாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், வேர்ல்டாக இருக்கலாம். இப்போ நேஷ்னல் மீன்ஸ் இந்தியாவோட ஒரு டோர்னமெண்ட்டு நம்ம தமிழ்நாட்டில் ரீசண்டாக நடத்தி முடித்தாங்களா? So Khelo India Khelo India youth games ரீசெண்டாக முடிச்சிருக்காங்களா? இந்த டாப்பிக்கில் கூட ஒரு கொஷின்ஸ் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அப்போ இதே மாதிரி இந்திய அளவில் வேறு ஏதாவது போட்டிகள் வந்து ஏதாவது ஒன்று என்ன பண்ணியிருப்பாங்க, நடத்தி முடிச்சிருப்பாங்க. ஏதாவது ஒரு ட்ராஃபி, ஃபார் எக்ஸாம்பிள் கிரிக்கெட்டில் ரஞ்சி ட்ராஃபி எடுத்துக்கோங்களேன், இது வந்து இந்தியா ஃபுல்லாக நடக்கும். இதே மாதிரி உலக அளவில் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டோர்னமெண்ட். ஓகேவா? இதெல்லாம் வந்து கம்பல்சரி நம்ம படிச்சாகணும். ஏதாவது ஒரு கொஷின் நமக்கு கேட்பாங்க. ஜென்ரலாகவே நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படிக்கிறப்ப ஸ்போர்ட்ஸில் ஒரு சில டாபிக் நம்ம கம்பல்சரி படிச்சே ஆகணும். அது என்னன்னா Olympic, Asian Games, Commonwealth Games, அப்புறம் ஒருத்தவங்களுடைய பேரை வச்சு இவங்க யார், இவங்களுடைய வரலாறு, இவங்களுக்கான பேர் என்ன, அதுக்கப்புறம் அடுத்தடுத்த டோர்னமெண்ட் வந்து எங்கெங்கே நடக்க போகுது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து காமனாக நம்ம படிச்சிருக்கணும். இது வந்து குரூப் ஃபோரில் தான் கேட்பாங்க, குரூப் ஒன்ல தான் கேட்பாங்க, குரூப் டூவில் கேட்பாங்க அப்படி கிடையாது. இது எந்த எக்ஸாம்னாலும் நீங்கள் ஸ்டேட்டோ சென்ட்ரலோ எந்த எக்ஸாம் எழுதினாலும் கம்பல்சரி கொஷின் கேட்பாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் அதே மாதிரி தான் ஒரு வேர்ல்டு டோர்னமெண்ட் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டாபிக்கோட ஹெட்டிங் பார்த்தீங்கன்னா I C C under nineteen cricket world cup. Okay, நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம டாபிக்கோட ஹெட்டிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு tournament I C C under nineteen cricket world cup ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடத்தி முடிச்சிருக்காங்க. எத்தனாவது சீரியஸ்னா ஃபிஃப்டீன். ஒரு சில எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா ஒன்று இயர் கொடுத்து எங்கன்னு கேட்பாங்க, அல்லது இந்த நம்பரை கொடுத்து எங்கன்னு கேட்பாங்க. சரிங்களா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நம்பர் வந்து படிக்க மாட்டாங்க. இந்த இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் I C C under nineteen world cup எங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி கேட்டால் லொக்கேஷன் கேட்டால் இந்த நாடு, அதாவது தென்னாப்பிரிக்கா, நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அடிப்பீங்க. இதே கொஸ்டின் வந்து பதினஞ்சாவது அண்டர் நைன்டி உலகக்கோப்பை எங்கன்னு சொல்லி கேட்டால் நிறைய பேருக்கு ஆன்சர் பண்ண தெரியாது. ஆனால் ஆன்சர் ஈஸியான கொஸ்டின் தான். ஆனால் என்னன்னா நம்பர் வந்து படிக்க மாட்டாங்க. எப்போதுமே வேர்ல்டு டோர்னமெண்ட் வந்து படிக்கிறப்ப நம்பர் வச்சு படிக்கணும். அந்த நம்பர் வச்சு படிக்கிறது எது எதுக்கெல்லாம் படிக்கணும்னா விளையாட்டு, ஸ்போர்ட்ஸு, சம்மிட் மாநாடு, அப்பாயின்மெண்ட்ஸ், நியூ அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கிற நியமனங்கள், இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவார்ட்ஸ், விருதுகள். இந்த நாலு டாபிக் மட்டுமே நம்பரை வச்சு கம்பல்சரி படிக்கணும். எல்லாத்துக்குமே படிக்க வேணாம். உங்களுக்கு தெரியும்ல, இந்த நியமனம்னா முக்கியம், இந்த விருதுனா முக்கியம் உங்களுக்கு தெரியும் தெரியுமா? அந்த மாதிரி டாபிக் மட்டும் நம்பர் வச்சு படிங்க, கண்டிப்பாக கொஸ்டின் வரும். நான் சொல்கிற நம்பர்னா tnpscயோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுத்து பாருங்க, அதில் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நம்பர் வச்சு தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஓகே, இந்த ஐசிசி இவங்க தான் பார்த்தீங்கன்னா உலகளவில் சர்வதேச அளவில் கிரிக்கெட் போட்டிகளை என்ன பண்ணுவாங்க, நடத்துவாங்க. ஒவ்வொரு விளையாட்டுக்கும் ஒவ்வொரு ஃபெடரேஷன் இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒலிம்பிக்னா இது வந்து ஃபெஸ்டிவல்னே சொல்லுவாங்க. ஏன்னா ஒலிம்பிக் போட்டியில் நிறைய நாடுகள் வந்து பங்கேற்பாங்க. அதனால இந்த ஒலிம்பிக் போட்டியை வந்து திருவிழான்னு சொல்லுவாங்க. அப்போ ஐஓசி இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டி இவங்க தான் என்ன பண்ணுவாங்க, உலக அளவில் ஒலிம்பிக் போட்டிகளை நடத்துவாங்க. ஓகேவா? கால்பந்து இது ஒரு திருவிழா தான். அப்போ இந்த கால்பந்து போட்டியை உலக அளவில் யார் நடத்துவாங்க? FIFA, federation international the football association. இதே மாதிரி செஸ் இருக்குல்ல, செஸ் போட்டியை வந்து யார் நடத்துவாங்கன்னா ஃபிடே. இதே மாதிரி ஹாக்கி இருக்குல்ல, ஹாக்கி வந்து யார் நடத்துவாங்கன்னா எஃப்ஐஹெச், இன்டர்நேஷனல் ஹாக்கி ஃபெடரேஷன் சொல்லுவாங்க. இவங்க தான் என்ன பண்ணுவாங்க இந்த மாதிரி போட்டி. அப்போ ஒவ்வொரு விளையாட்டுக்கும் ஒவ்வொரு ஃபெடரேஷன் இருப்பாங்க, அவங்க தான் உலக அளவில் போட்டிகள் நடத்துவாங்க. அந்த மாதிரி நம்ம இந்தியாவில் எல்லாருக்கும் பிடித்த விளையாட்டு கிரிக்கெட்டு. அப்போ இந்த கிரிக்கெட் போட்டியை உலக அளவில் யார் நடத்துவாங்கன்னா ஐசிசி, இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கவுன்சில். ஓகேவா? இதே இவங்களுடைய தலைமையில ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு போர்டு இருப்பாங்க. அப்ப நம்ம ஊர்ல யார் இருக்காங்க? பிசிசிஐ இருக்காங்களா, board of control for cricket in India. இவங்க தான் இந்தியாவில் உள்ளூர் போட்டிகளை வந்து நடத்துவாங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ரஞ்சி டிராஃபி. நம்ம அடுத்த ஒரு நாள் இதே இதே டாபிக் நம்ம தனியாக பார்ப்போம், சரிங்களா? ஓகே, அப்ப இதே ஐசிசி நம்ம இந்தியாவில் என்னென்ன ஃபார்மேட்ல மேட்ச் நடத்துறாங்கன்னா, so fifty over world cup, T twenty world cup, I C C test championship, I C C champions trophy, இந்த அஞ்சு ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா ரொட்டீனா ஒவ்வொரு வருஷமும் ரொட்டீனா சுழற்சி முறையில் வந்துகிட்டே இருக்கும். இதில் வந்து ஆண்களுக்கும் இருக்கு, பெண்களுக்கான போட்டிகள் இருக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது இதே I C C under nineteen cricket world கப்பை ஸோ ரீசண்டாக நடத்தி முடிச்சிருக்காங்க. அப்போ அண்டர் நைன்டீனா இதில் யார் பங்கேற்பாங்கன்னா பத்தொன்பது வயதிற்கு உட்பட்ட வீரர்கள். இதே இது ஃபுட்பாலே இருக்கும், ஃபுட்பால் ஃபிஃபா இருக்குல்ல, அண்டர் செவன்டி அண்டர் நைன்டி அதுலேயே இருக்கு. அதே மாதிரி கிரிக்கெட்ல அண்டர் நைன்டி. இதில் லாண்டு பெஸ்ட்டாக இருக்கிறவங்க தான் ஃபியூச்சரில் மென் இன் ப்ளூ இருக்குல்ல, நம்ம இந்தியன் டீமோட ஜெர்சி இந்திய இந்திய அணிக்குள்ள இவங்க வருவாங்க. ரவீந்திர ஜடேஜா, விராட் கோலி இவங்கெல்லாம் அண்டர் நைன்டீன்ல பெஸ்ட்டாக இருந்து தான் நம்ம நம்ம டீமுக்குள்ளே வந்தாங்க, சரிங்களா? ஓகே, அப்போ அண்டர் நைன்டீனா என்னது, பத்தொன்பது ஏஜுக்கு உள்ள இருக்கிறவங்க பங்கேற்கிற ஒரு போட்டி. ஓகேவா? ஓகே, அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த அண்டர் நைன்டி என்ன ஃபார்மட்னா இது வந்து ஒன் டே ஓடிஐன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன் டே இன்டர்நேஷனல், ஒரு நாள் போட்டி. அப்போ ஒரு நாள் போட்டினா எத்தனை ஓவர் இருக்கும்? ஐம்பது ஓவர் கொண்ட போட்டி தான் இந்த ஐசிசி அண்டர் நைன்டி, சரிங்களா? ஓகே, அப்ப எந்த நாடு இந்த போட்டியை நடத்தி முடிச்சாங்க? எப்பவுமே ஸ்போர்ட்ஸ்ல நியூஸ் படிக்கிறப்ப நாடு வந்து படிக்கணும், எந்த நாடு இந்த போட்டியை நடத்தி முடிச்சாங்க. ஸோ ஆன்சர் சவுத் ஆப்பிரிக்கா இந்த போட்டியை வந்து நடத்தி முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நீங்க மெயினாக படிக்க வேண்டியது டேட்டு.
எந்த டேட்ல ஆரம்பிச்சு எந்த டேட்ல முடிச்சிருக்காங்க இதை படிக்கணும். So nineteen January to eleven February இந்த டேட்ல நடத்தி இந்த போட்டி வந்து முடிச்சிருக்காங்க. சரிங்களா? எந்த ஒரு டோர்னமெண்ட்னாலும் தயவு செஞ்சு டேட்டை மட்டும் படிச்சிருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒலிம்பிக் போட்டி கடைசியா ரெண்டாயிரத்தி இருபதுல நடக்க வேண்டிய போட்டியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்ன பண்ணியிருப்பாங்க, ஐஓசி நடத்தி முடிச்சிருப்பாங்க. கொரோனாவால ஒன் இயர் எக்ஸாம் பண்ணியிருப்பாங்களா? அப்போ இருபத்தி மூணு ஜூலை டு ஆகஸ்ட் எட்டு வரைக்கும் இந்த போட்டி நடத்தியிருப்பாங்க. இது நிறைய எக்ஸாமில் கொஸ்டினாகவே கேட்டிருக்காங்க, எந்த டேட்லேருந்து எந்த டேட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதனால் எப்போதுமே டேட் நம்ம கம்பல்சரி படிக்கணும். ஓகேவா? அடுத்தது இந்த அண்டர் நைன்டி வேர்ல்டு கப்பில் யார் சாம்பியன் பட்டம் வின் பண்ணாங்கன்னா ஆன்சர் ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா டீம் பார்த்தீங்கன்னா இவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. இதே அண்டர் நைன்டியில் ஆஸ்திரேலியா எத்தனாவது முறையாக வின் பண்ணுறாங்கன்னா நாலாவது முறையாக என்ன பண்ணியிருக்காங்க, ஸோ வின் பண்ணியிருக்காங்க. இதே அண்டர் நைன்டியில் அதிக டைட்டில் வின் பண்ண நாடு யாருன்னு கேட்டால் நம்ம இந்தியா தான் வின் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்தியா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டைட்டில் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம நாடு இந்தியா வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே டோர்னமெண்ட்டில் ரன்னர் ரன்னர் யாருன்னா நம்ம இந்தியா தான் ரன்னர். சரிங்களா? ரன்னர் மீன்ஸ் என்னன்னா செகண்ட் பிளேஸ். ஓகேவா? அப்ப I C C under nineteen cricket world cup ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாம்பியன் யாருன்னு கேட்டால் ஆஸ்திரேலியா, ரன்னர் யாருன்னு கேட்டால் நம்ம இந்தியா. நம்ம இந்தியா யார் கிட்ட தோத்தாங்க, இந்த மாதிரி கொஸ்டின் கூட என்ன பண்ணுவாங்க, எக்ஸாம்ல செட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து கரண்ட் அப்டேட்ஸ். ஓகேவா? இதை ஃபர்ஸ்ட் நீங்க நல்லா படிச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் இப்போ நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அண்டர் நைன்டி இது பத்தி நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அப்ப அண்டர் நைன்டி இது ஃபர்ஸ்ட் டோர்னமெண்ட் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா நைன்டீன் எயிட்டி எயிட்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பொதுவா உலகக்கோப்பை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து பொதுவாக நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இருக்கும். ஒலிம்பிக் நான்கு ஆண்டுகள், ஃபிஃபா நான்கு ஆண்டுகள், ஹாக்கி டோர்னமெண்ட் நான்கு ஆண்டுகள், கிரிக்கெட்டும் நான்கு ஆண்டுகள். இந்த கிரிக்கெட்ல மட்டும் ஒரு சில டோர்னமெண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் ஒன்ஸ் என்ன பண்ணுவாங்க, நடத்துவாங்க. For example T twenty world cup இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை, ஐசிசி டெஸ்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இது இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை, அதே மாதிரி I C C under nineteen cricket world cup இதுவும் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே என்ன பண்ணுவாங்க, இந்த போட்டிகள் வந்து நடத்துவாங்க. ஓகேவா? இதுக்கப்புறம் அண்டர் நைன்டி நம்ம டீமோட கோச் யார் இருக்காங்கன்னா, அதாவது இந்தியாவோட அண்டர் நைன்டி டீமோட கோச் கிருஷிகேஷ் கனிட்கர், இவர் தான் வந்து ஒரு கோச்சரா இருக்காரு. நம்ம இந்திய அணி கோச்சர் யாருன்னு கேட்டா உங்களுக்கு தெரியும், தி வால்னு சொல்லுவாங்கல்ல, இந்தியாவோட தடுப்பு சுவர் ராகுல் டிராவிட், இவர் தான் இந்திய அணியோட கோச். சரிங்களா? அதே மாதிரி அண்டர் நைன்டியோட கோச் யாருன்னு கேட்டாங்கன்னா கிருஷிகேஷ் கனிட்கர். இதுக்கப்புறம் இதே அண்டர் நைன்டில நம்ம எத்தனை டைட்டில் வந்து இது வரைக்கும் வின் பண்ணியிருக்கோம்னா ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, மொத்தம் அஞ்சு முறை. அப்ப அண்டர் நைன்டிலேயே அதிக டைட்டில் வின் பண்ண நாடு யாருன்னு கேட்டால் நம்ம இந்தியா தான். அஞ்சு முறை மொத்தம் நம்ம வின் பண்ணியிருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா கடைசியாக நடந்த ஒரு சில சீரியஸ், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி இரு இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இந்த நான்கு இந்த அஞ்சு ஆண்டுகளுமே இந்த அஞ்சு ஆண்டுகளுமே பார்த்தீங்கன்னா இறுதி சுற்றுக்கு வந்த ஒரே அணி தொடர்ந்து யாருன்னு கேட்டால் நம்ம இந்தியா தான். சரிங்களா? இந்த அஞ்சு வருஷம் தொடர்ந்து வந்திருக்காங்க. இதுல வந்து நம்ம ஜெயிச்சது எப்ப பண்ணா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிளஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, இந்த ஆண்டுகளில் மட்டும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், டிராஃபி நம்ம வின் பண்ணியிருக்கோம். மிச்சதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தோல்வி. சரிங்களா? இது வரைக்கும் முக்கியம். இதுக்கப்புறம் நம்ம ஒரு சேஃப்டிக்கு என்ன பண்ணணும், எப்போதுமே விளையாட்டு படிக்கிறப்ப இருபத்தி நாலு பார்க்குறப்ப இதுக்கு முன்னாடி நடந்திருக்கும்ல, அதுவும் யார் வின் பண்ணியிருக்கா ரன்னர், இது நம்ம சேர்த்து நம்ம படிக்கணும். சரிங்களா? அப்போ இதே டோர்னமெண்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு யார் நடத்துனாங்கன்னா நாடு வந்து வெஸ்ட் இண்டீஸ் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த போட்டி வந்து நடத்தியிருப்பாங்க. இதில் யார் வின் பண்ணாங்கன்னா நம்ம இந்தியா தான் டைட்டில் வின் பண்ணியிருப்பாங்க. அதனால இதை விட ஐசிசி அண்டர் நைன்டீன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வேர்ல்டு கப்பில் யார் டைட்டில் வின் பண்ணா, இது கூட நமக்கு கொஸ்டின் வர வாய்ப்பு இருக்குது. எப்போதுமே ஒரு சில கேள்விகள் பார்த்தீங்கன்னா கரண்ட் அப்டேட்ஸை வச்சு அப்படியே ப்ரீவியஸில் கொஷின் வந்து tnpscல செட் பண்ணுறாங்க. நான் இன்னும் உங்களுக்கு கொஷின்லாம் எப்படி கேட்குறாங்க இது பற்றிலாம் நான் உங்களுக்கு நான் இன்னும் நான் சொல்லலை. அதை நான் கண்டிப்பாக இன்னொரு கொஞ்ச நாளில் என்ன பண்ணலாம், கொஷின் டைப்லாம் நம்ம டிஸ்கஸ் நம்ம பண்ண ஆரம்பிப்போம். சரிங்களா? அப்போ நான் உங்களுக்கு எல்லாமே நான் தெளிவாக நான் சொல்கிறேன். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெஸ்ட் இண்டீஸ், இதில் யார் சாம்பியன்னா இந்தியா, ரன்னர் யாருன்னா இங்கிலாந்து. சரிங்களா? இது வரைக்கும் முடிஞ்சு போச்சா? இதுக்கப்புறம் நம்ம கடைசியாக படிக்க வேண்டியதுன்னா அடுத்த சீரியஸ் இப்போ இருபத்தி நாலு முடிஞ்சா அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த போட்டியை யார் யார் நடத்த போறாங்க, அதாவது ஆப்பிரிக்க நாடுகள்ல ஜிம்பாப்வே மற்றும் நமீபியா. ஆப்பிரிக்க நாடுகள்ல பார்த்தீங்கன்னா கென்யா, தென்னாப்பிரிக்கா, ஜிம்பாப்வே, நமீபியா இந்த நாடுகள் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் போட்டிகள் வந்து விளாண்டுருக்காங்க, உங்களுக்கே தெரியும். இதுல வந்து இருபத்தி ஆறுல யார் நடத்த போறாங்கன்னா ஜிம்பாப்வே மற்றும் நமீபியா, இந்த ரெண்டு நாடுகள் சேர்ந்து இந்த போட்டியை வந்து என்ன பண்ண போறாங்க, நடத்த போறாங்க. சரிங்களா? அவ்வளவுதான்ப்பா. ஐசிசி அண்டர் நைன்டி சீரியஸ்க்குள்ள உங்களுக்கு குரூப் ஃபோரோ அடுத்து வரப்போற குரூப் ஒன்ல கொஷின் கேட்டாங்கன்னா இதுக்குள்ளதான் கொஷின் கேட்பாங்க, இதை தாண்டி உங்களுக்கு வரவே வராது. இதை மட்டும் நல்லா படிங்க. இதே மாதிரி ஸ்போர்ட்ஸ்ல என்னென்ன இருக்கோ எல்லாமே நம்மளுடைய சேனல் மூலமா நான் என்ன பண்றேன் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுக்குறேன். ஸோ இன்னைக்கு பார்த்த டாபிக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த டாபிக் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு அந்த டாபிக் என்ன பண்றேன் எடுத்து நான் கொடுக்குறேன். மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸை நம்ம கூடிய சீக்கிரம் என்ன பண்ணிடுவோம், நம்ம நெருங்கிடுவோம். உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக வேணும். ஸோ தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.